அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு ஒரு அழகான resale property தான் பார்க்க போகிறோம். Guduvanchery சரௌண்டிங்கில் resale property வாங்கலாம்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்தோன்னா மற்ற விவரங்களை முழுமையாக தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு எல்லா விவரமும் நான் கொடுத்துட்றேன். வீட்டோட Land area அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டைமென்ஷன் நாற்பதுக்கு அறுபது. ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங் பார்த்த ப்ராப்பர்ட்டி இது. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே ப்ராப்பராக இடம் விட்டு தான் கட்டிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி நல்லா பார்க்கிங் வசதி கொடுத்துருக்குறாங்க. நல்லா ரெண்டு கார் மூணு கார் வச்சிருந்தா கூட தாராளமாக நீங்கள் நிறுத்திக்கலாம். கார்டன் வசதிக்கு தகுந்த மாதிரி இடமும் விட்டுருக்காங்க. வீடு பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோருமே விரும்பக்கூடிய அளவில் எல்லா வசதிகளோடையும் வீடு அமைப்பாக கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ண வீடுங்க இது. இந்த வீட்டில் நீங்கள் குறைஞ்சது ஒரு இருபது வருஷத்துக்காவது கை வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. First quality teak wood main door. இது வந்து லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் வந்து நல்லா ஸ்பேசிஸான லிவிங் ஹால் தான். ஸோ இந்த வீட்டில் எல்லாமே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு விண்டோவாக இருக்கட்டும், டோராக இருக்கட்டும், வீட்டுக்கான ஒயரிங்கு, ப்ளம்பிங்கு, சுவிட்ச் போர்டு, டைல்ஸு, பெயிண்டிங்கு, செப்டி டேங்கு கூட புதுசாக எடுத்தது தாங்க. இது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன், பெட்ரூமில் கொடுத்துருக்கக்கூடிய அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸ் இது எல்லாமே புதுசாக நியூவாக கட்டினது தான். சுவரில் இருக்கிற பழைய கலவை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு புது கலவை அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால் சுவரோட ஃபினிஷிங் ரொம்ப நல்லாவே வந்திருக்குதுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் இப்போ நம்ம பார்க்கறது. இந்த பெட்ரூம் தான் இருக்கிறதுலே பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லலாம். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இந்த ரெஸ்ட் ரூம் வந்து நியூவாகவே கட்டினது. இப்போது பெட்ரூம்க்கு கொடுக்கக்கூடிய எல்லா வசதிகளையுமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. Loft, shelf, A C plug point, விண்டோலாம் பாருங்கள், பெரிய விண்டோ, ஓப்பன் விண்டோ, எல்லாமே உட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமும் நல்லா பெரிய சைஸ் பெட்ரூம் தான். வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் வசதியாகவும் இருக்கும். ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பில்டிங் அப்ரூவெலாம் ப்ராப்பராக வாங்கி கட்டப்பட்ட வீடு. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. Loft, shelf, A C plug point, attach rest ரூமோட இருக்குது. இந்த ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கட்டினது தான். இன்றைக்கான சூழ்நிலையில் இடம் விற்கிற விலைக்கு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டின வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம், எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம் இந்த ரேட்டில் இந்த ஏரியாவில் போயிட்டுருக்குங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. ஒரு கிரவுண்ட் இடம், நாற்பதுக்கு அறுபது சைஸு. இதில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி வீடு கட்டியிருக்காங்க. அப்போது ப்ராப்பர்ட்டியோட ஒர்த்தினஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது வந்து ஒரு சின்ன காம்பாக்டான ரூம் அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்டடி ரூமாவோ, ஒரு பூஜை ரூமாவோ, ஒரு லாக்கர் ரூமாவோ கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பாக்டான கிச்சன் தான். ரொம்ப பெரிய சைஸ்லாம் கிடையாதுங்க, நார்மலான கிச்சன் தான். கிரானைட் ஸ்லாப்பு, எஸ்எஸ் சிங்க்கு கொடுத்துருக்காங்க. ஒரு விண்டோ இருக்குது, லாஃப்ட்டு செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸும் கிடையாதுங்க, நார்மலான ஒரு கிச்சன் தான்.
ஓகே, இதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய தோட்டத்தை பார்க்க போகலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஒரு கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம பேக் சைடில் இருக்கோம் பாருங்கள். நிறைய ட்ரீஸோட நிறையா வந்து செடி கொடி வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கிணறை பார்க்கலாம். இது வந்து கிணறுங்க. ஸோ பாருங்கள், மேலே எல்லாமே டஸ்ட்டு விழக்கூடாதுங்கிறதுக்காக ஃபுல்லாக மேட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எடுத்து விட்டுட்டு தண்ணி எந்த லெவலில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தண்ணி பாருங்கள், சுத்தமாக இருக்குது, கண்ணாடி மாதிரி. ஒரு பத்து பதினஞ்சு அடியிலேயே உங்களுக்கு இருக்குங்க தண்ணி, மேலேயே தான் இருக்குது. ஸோ வாட்டர் லெவல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம். வீடு சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சைடில் மட்டும் காம்பவுண்ட் இல்லை, மற்ற மூணு சைட்லுமே வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால் இருக்குது. இது வந்து பலா மரங்க. பலா மரம், எலுமிச்சை மரம், சப்போட்டா மரம், மாமரம், இந்த மாதிரி நிறையா மரங்கள் இருக்குது. நிறைய இட வசதி இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் நிறையா மரக்கன்றுகளை உங்களால் நட்டு வச்சிக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா நீலமங்கலம்ங்கிற லொக்கேஷனில் இருக்குங்க. Guduvanchery வெஸ்ட் சைடு வரும். கூடுவாஞ்சேரியிலேருந்து மாடம்பாக்கம், Neelamangalam, ஒரத்தூர் வழியாக படப்பையை கனெக்ட் பண்ணக்கூடிய ஆன் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. Guduvanchery G S T road railway station bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். வீட்டுக்கு நியர்பைலேயே bus stop, share auto point, school, medical shop, super மார்க்கெட்டுன்னு எல்லா வசதிகளோடையும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய காஸ்ட்டு எயிட்டி நைன் லேக்ஸ், எண்பத்தி ஒன்பது லட்சம். இதுதான் ஃபைனல் ப்ரைஸுங்க. பெருசாக நெகோசியேஷன் இருக்காது. அதனால் இந்த பட்ஜெட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சில நேரங்களில் ஃபோன் நிறையா வரதுனால எல்லா ஃபோனையும் என்னால் அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் வாட்ஸ்அப்பில் பண்ணினா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை கொடுத்துருவேன். ஓகே, வீட்டை அப்படியே உங்களுக்கு நான் ஒரு ரவுண்டு வந்து காமிச்சிட்றேன். இது பாருங்கள் எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்கிங் ஏரியாவாக ஒதுக்கிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் நல்லா ஸ்பேஸ் இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாம் வெரி கிளியராக இருக்கும். ஸோ நீங்கள் சொத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லைங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு டோக்கன் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் லீகல் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணால் போதும். ஸோ வீட்டோட லெஃப்ட் சைடில் இருக்கும். இந்த ஒரு சைடில் தான் வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால் இல்லை. அது வந்து நம்ம பில்டர்கிட்ட கேட்டு போட்டு கொடுக்க சொல்லிடலாம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வீட்டுக்கு பேக் சைடில் இப்போ நம்ம இருக்கோம். ஓகேங்க, இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ் போய் பார்த்துடலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. பட்ஜெட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இதுக்கப்புறம் உங்களால் கண்டிப்பாக வாங்கவே முடியாது. அதுவும் ஒரு கிரவுண்டு லேண்டில் நிச்சயமாக ப்ராப்பர்ட்டி கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஸோ அதனால் இந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக மறக்காமல் நேரில் விசிட் பண்ணி பார்த்துருங்க.
பாருங்கள், மேலே ஓப்பன் டெரஸில் கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. அதுலேயும் கூலிங் டைல் பதிச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் சொல்லிட முடியாதபடி பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், வீட்டோட Land area ரெண்டாயிரத்தி நானூறு square feet, built-up area ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, சவுத் ஃபேஸிங் பார்த்த வீடு. எயிட்டீன் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டியை ரெனோவேட் பண்ணி இந்த வீட்டை சேல் பண்ணுறாங்க நமக்கு. வீட்டோட விலை எண்பத்தி ஒன்பது லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்து சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் எனக்கு கால் பண்ணுறதை விட வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை இருக்கும். இது போலவே உங்ககிட்டயும் இடங்கள் வீடுகள்லாம் விற்பனைக்கு இருக்குது, எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை, டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாம். அதை வந்து ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணுறதுக்கு நான் உதவியாக இருப்பேன். நன்றி.